வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன வேலைன்னு பார்க்கலாம் வாங்க. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமாங்க, சில பேர் நம்மளோட டெய்லி வேலை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்ம ஒரு நாளைக்கு காலையிலேருந்து <clears throat> நம்மளோட வேலை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிம்பிளாக ஷார்ட்டாக இன்றைக்கி என்ன வேலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் வாங்க.
தேங்காய் வதக்கிட்டியா?
ஆ, வதக்கிட்டேன். இப்போ வந்து பச்சை பயிறு பூர்ணங்கள் தாங்க தேங்காய் திருவி வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மணி வந்து ஒரு 11 மணி இருக்கும். இந்த நேரம் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். 2 கிலோ பச்சை பயிறு இது. ஏற்கனவே நம்ம கொழுக்கட்டை வீடியோ போட்டோம்ல, அதுலேருந்து பூர்ணம் வேணும்னு நிறைய பேர் கேட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். ஆமாம், எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயிலுக்கு அப்படி தாங்க செய்வோம், கிளறி வைப்போம். அது மாரி தான் பண்ணுவோம்.
அது கெட்டு போகாது, அது 6 மாதமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள்.
டெய்லியும் ஒவ்வொரு வேலை பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த வேலை.
ஆமாம், டெய்லி ஒரு நாளைக்கு இட்லி பொடி, ஒரு நாளைக்கு சாம்பார் பொடி அப்படி செய்கிறது.
ம். ஆமாம்,
இன்றைக்கி பூர்ணம் தான். அந்த 2 கிலோ பயிருக்கு 1 கிலோ வெல்லம் போட போகிறேன்.
எடையை போட்டு எடுமா.
இந்த வெல்லத்தை பார்த்தீங்களா, எப்போவும் ஆரஞ்சு கலராக இருக்குது, சிகப்பாக இருக்குது அப்படின்னுலாம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்கள்ல. நான் அப்போவே சொல்லியிருந்தேன், சிகப்பு வெல்லமும் இருக்குது, கருப்பு வெல்லமும் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து கருப்பு வெல்லம். இது இந்த சக்கரை பொங்கலுக்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வெல்லம் வரும் கடைக்கு. அது கலர் பவுட்ரு போடுறாங்களாக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த சிகப்பு கலராக இருக்குல்ல, அதுக்கு அதை பற்றி என்னென்னலாம் நம்மளுக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். கலர் போடுறாங்களா, அது எப்படி தயார் பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரியலை. ஆனால் நாங்கள் அந்த காலத்துலேருந்து வெல்லம் தான் டீக்கு எல்லா பலகாரத்துக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். நல்லா தான் இருக்குது, நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அது எதுவும் கலக்குறாங்களா என்ன எது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
இன்னும் போடணும். கூட இருந்தால் இருந்துட்டு போய் விடு. 1 கிலோவுக்கு கூட இருந்தால் இருக்கட்டும்.
1 கிலோவுக்கு அதிகமாகவே தான் இருக்குது 2 கிலோ பயிருக்கு. இப்போ இதை உடச்சி பாவு காய்ச்சிட வேண்டியதான்.
ஆமாம், அந்த காலம் மாதிரி வெல்லம் இல்லை, பெரிய பெரிய வெல்லமாக இருக்கும், முழுசாக தூக்கி போட்டால் கரைஞ்சி போயிடும். இப்போ 1 மணி நேரம் ஆகுது கரையிறதுக்கு. அதுக்காக கொஞ்சம் உடச்சி போட்டோம்னா சட்டுன்னு கரையும்னு உடச்சிக்கிட்டு இருக்கேன். காப்பிக்கெல்லாம் வெல்லம் தான். இப்போ தான் ஜீனி போடுது, அப்போ வெல்லம். நான் இன்னும் ஜீனியும் வெல்லமும் தான் கலந்து போடுறேன். நாங்கள் பழைய திட்டத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கோம்.
வேறு என்னெல்லாம் வேலை பார்த்தோம்னா பார்த்தீங்களா, வெங்காயம் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா 3 தட்டில் காயுதா. இது 10 கிலோ வெங்காயங்க காஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்தாண்ட உருண்டை காயுது பாருங்க, அந்த ஒரு தட்டு, அந்த ஒரு தட்டு. அது வந்து 10 கிலோ உருண்டை, 10 கிலோ வெங்காயம் தான் அதுவும். 10 கிலோ உருண்டையெல்லாம் இல்லை, 10 கிலோ வெங்காயம் அது அந்த 2 தட்டில் இருக்கிறதும்.
இன்றைக்கி தான் கிரைண்டரில் போட்டு இந்த பாருங்கள் நறுபுருன்னு அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி காய வச்சுருக்கோம். இன்னும் ஜாமான்லாம் போட்டு நைட்டு ஊற வச்சுட்டு நாளைக்கு தான் உருண்டை பிடிச்சி வைப்போம். இன்றைக்கி வேலை இதுதான் நடந்தது. அப்புறம் கூழ் வத்தல் புழிஞ்சிருக்கோம் ஒசக்க மாடியில். கூழ் வத்தல் இல்லைங்க, ஜவ்வரிசி வத்தல் இன்றைக்கி போட்டோம். ஒவ்வொரு நாளைக்கு கூழ் வத்தல், ஒரு நாளைக்கு ஜவ்வரிசி வத்தல், இப்படி மாற்றி மாற்றி போடுறது. இன்றைக்கி வந்து ஜவ்வரிசி வத்தல் தான் போட்டிருக்கோம்.
இதை கொண்டு போய் காய்ச்சி விட்டாமா நல்லா
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலுங்க. தேங்காய் நம்ம திருவுனோம்ல, அதில் இருந்த பாலை அப்படியே சும்மா அப்படியே லைட்டாக புழிஞ்சிட்டு காய வச்சு அதை வறுத்துட்டோம். இந்த பால்லேயே இப்போ பாவு காய்ச்சிக்கலாம். பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக அந்த பால் இருந்தது அதை கூடயே இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா கெட்டி பாவாக காய்ச்சிக்கணும். அதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு பாவு காய்ச்ச தெரியும், சில பேர் பாவு காய்ச்ச தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிரசத்துக்கெல்லாம் பாவு நல்லாவே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. போடுற வெல்லத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான ஒரு கெட்டியான பாவாக காய்ச்சிக்கணும். கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அது வர வரைக்கும் பாவு பதம் கரெக்டாக இருந்ததுன்னா நல்லாவே இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாது. பாவு காய்ச்சி இப்போ நல்லா கிளறியாச்சு பாருங்கள். இந்த சூடு ஆரங்காட்டிலையும் கட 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 கடன்னு கலரணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிடும், அப்படியே இறுவி போயிடும் கட்டி கட்டியாக.
கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆமாம்,
2 கிலோ பச்சை பயிறு, 1 கிலோ வெல்லம்.
எடுக்க முடியும். அது 2 கிலோ உடச்சின்னா 1.5 கிலோ தான் இருக்கும்.
கையை வலிக்குது,
நாங்கிட்ட
எனக்கே கையை வலிக்குதுங்கிற நாங்கண்டாவா. இப்படி தாங்க பச்சை பயிறு பூர்ணம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
கிண்டு கிண்டு.
இது ஃபுல் வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இட்லி பொடி ஒரு நாளைக்கு, சாம்பார் பொடி ஒரு நாளைக்கு, அப்புறம் புளியோதரை பொடி ஒரு நாளைக்கு, இடியப்பம் ஒரு நாளைக்கு, இப்படி டெய்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேலை இருக்கும். அதை தவிர அப்புறம் வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிறது தான்.
இந்த
இப்போதைக்கு நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க நிறையவே ஹெல்ப் பண்ணுவாங்க.
இந்த
அப்புறம் அம்மா என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, அதை சூப்பர்வைசர்னு சொல்லலாம்,
ஆமாம், மேனேஜர் வேலை.
மேனேஜராக. எல்லாம் எப்படி பார்க்குறோம், எப்படி செய்கிறோம், ஏன் இதை செய்யலையா அதை செய்யலையா, இது என்னாச்சு அது என்னாச்சு, இந்த கேள்வி தான் பொழுதன்னைக்கும் இருக்கும். அவ்வளோதான், பூர்ணம் கிளறியாச்சு. எல்லாருமே அவங்க மனசார நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயே நம்மளுக்கு மெசேஜ் போட்டுருவாங்க.
ஆமாம்,
வாங்கினவங்க அனைத்து பேருமே சொல்லியிருக்காங்க ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி. எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லி மனசார அவங்க சொல்லையில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம செய்கிற வேலைக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பாட்டுக்கு தகுந்த கூலி கிடைக்கணும்ல. நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா தான் சந்தோஷம்.
அதுக்காக தான் எப்படிம்மா செய்வேன் என்னம்மா செய்வேன்னு கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். வந்து செய்யலைன்னாலும் கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
இவ்வளவு தாங்க கிண்ட முடியும். 2 கிலோவுக்கு மேலே கிண்ட முடியாது. அதனால தான் 2 2 கிலோ தான் கிண்டுவோம். 2 கிலோ பச்சை பயிறு 1 கிலோ வெல்லம் போட்டு அவ்வளோதான் கிண்டலாம்.
உடச்சி விடு
அதுக்கு மேலே கிண்ட முடியாது, கையை வலிக்கும்.
குட்டியை.
அவ்வளோதானம்மா?
அவ்வளோதாம்மா. போய் இனிமேல் சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். என்ன சாப்பாடு பண்ணியிருக்க?
இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. தக்காளி ரசம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தக்காளி ரசம், வாழைக்காய் வறுவல், அப்புறம் மாம்பழம். இவ்வளவுதான் இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். அப்புறம் நிறைய பேருக்கு இந்த கொட்டாய் என்ன கொட்டாய் அப்படின்னு ஒரு சந்தேகமாகவே இருக்குல்ல உங்களுக்கு. பாருங்க, ஆடு ஆடு தான் கட்டி கிடக்கு. ஆடெல்லாம் இப்போ ரொம்ப இல்லைங்க. ஒரு ஆடு ஒரு குட்டி தான் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் கொடுத்துட்டோவா, பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் ஆடு திருட்டு போணுச்சுல்ல, அதுக்கப்புறம் ரொம்ப ஆடு வச்சுக்கல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு ஆடு ஒரு குட்டி அவ்வளவுதான் வச்சுருக்காங்க. பார்க்கவும் முடியலை அவங்களுக்கு. அதனால் இந்த கொட்டாயில் இந்த ஆடு தாங்க இருக்குது. ஆடு மேய்ச்சிக்கிட்டு வந்து மத்தியான நேரத்தில் கட்டிவிட்டு இந்த படுத்து கிடக்குறோம் பாருங்க. டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்க பாட்டுக்கு தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஆட்டை கொண்டு வந்து வெயில் நேரத்தில் கட்டிட்டு. சரி போதுமா, அப்படியே இருக்கட்டும்.
ஆ சரி, சித்த கிண்டி விடுமா.
ம்
சித்த சூடு இருக்குது, அதனால அப்படியே கட்டியாக போயிடும்.
ம் ம்
அதனால
அதான் நல்லா கிண்டிட்டேனம்மா, அப்புறம் என்ன?
சூடு இருக்குல்லம்மா, அப்படியே இறுகி போயிடுமா.
ம்.
அதுக்காக கிண்டி விடணும். இன்றைக்கி என்னென்ன வேலை செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கா? நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. உழைச்சாதான் இந்த காலத்தில் காலம் தள்ள முடியும்.
என்னங்க இன்றைக்கி வேலை எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி தாங்க டெய்லி ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. சில பேர் வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணி அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நம்மளுக்கு வேலை இருக்கிறதுனால தாங்க அட்டன் பண்ண முடியலை. அப்புறம் மற்றபடி மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா?
ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி உங்களோட வேலைகள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.